அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய வாழ்வில் பண கஷ்டங்கள் நீங்கி நம்முடைய குடும்பத்தில் பரக்கத் என்னும் நிஅமத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூறாவை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஒரு சூறா எப்படிப்பட்டது என்று சொன்னால், நம்முடைய வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூறா. எந்த அளவிற்கென்றால், ஒரு விஷயத்தை நாம் கண்கூடாக பார்த்தோம் என்றால் நாம் எந்த அளவிற்கு ஒரு அந்த விஷயத்தின் மீது நமக்கு ஆழமான ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஒரு புக்கில், ஒரு புத்தகத்தில் இந்த ஒரு விஷயத்தை நான் படித்தேன். படித்து ஒருத்தவங்க இந்த ஒரு தேவை இருக்கு என்கிட்ட அப்படின்னு என்னிடத்துல வந்து கேட்கும் பொழுது அவங்கள்ட்ட யதார்த்தமாக நான் படித்ததை சொன்னேன். யதார்த்தமாக சொன்னேன் படித்ததை. இப்படி இருக்குங்க, இப்படி பண்ணுங்க, இந்த சூறா ஓதுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு யதார்த்தமாக சொன்னேன், நான் அனுபவிக்காமல். ஆனால் அவர்கிட்ட சொல்லி முடித்து ஒரு ஒரு வாரம் கழித்து அவர் என்கிட்ட வந்து நின்று எனக்கு சதக்கா கொடுத்துட்டு போகிறார். இதை வச்சுக்கோங்க, துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி. எந்த ஒரு கஷ்டத்துக்காண்டி வந்தாரோ, ஹஸரத் பணம் இல்லை, கஷ்டமாக இருக்குது, வாழ்க்கை முழுக்க கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய வாழ்க்கையில் பணம் பிரச்சனை நீங்கி நான் சந்தோஷமான ஒரு வாழ்வை வாழ வேண்டும் அப்படின்னு என்கிட்ட கேட்குறாரு. இந்த சூறா ஓதுங்க அப்படின்னு சொல்லி நான் படித்ததை சொன்னேன். ஆனால் அடுத்த வாரமே என் கையில் பணத்தை கொடுத்து துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு போகிறார். அந்த அளவிற்கு அவருடைய வாழ்வை ஒரே ஒரு மா வாரத்தில் மாற்றிய ஒரு சூறா என்னவென்று சொன்னால் அதுதான் சூரா முஸம்மில். சூரத்தை முஸம்மில் என்று சொல்லக்கூடிய இந்த சூரா அவருடைய வாழ்வை ஒரே ஒரு மா வாரத்தில் மாற்றிவிட்டது. எப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட கேட்குறேன், எப்படிங்க ஓதுனீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, ஹசரத் நான் தஹஜ்ஜுத் தொழுகை முடித்த பிறகு என் குடும்பத்தோட தஹஜ்ஜுத் தொழுது முடித்த பிறகு இந்த ஒரு சூறாவை நாங்கள் ரெகுலராக தினைக்கும் ஓதிக்கிட்டே வந்தோம், அல்லாஹ் எங்களுடைய வாழ்வை மாற்றி அமைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. ஆக கண்ணியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் எவ்வளவு பண கஷ்டங்கள் இருந்தாலும், எந்த ஒரு கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருந்தாலும், இந்த ஒரு சூறாவை ஒவ்வொரு தொழுகைக்கு தஹஜ்ஜுத் தொழுகைக்கு பின்பும் நீங்கள் ஓதி அல்லாஹ்விடம் உங்களுடைய தேவைகளை கேளுங்கள். அல்லாஹ் தாலா கண்டிப்பாக நிறைவேற்றி உங்களுடைய வாழ்வை கண்டிப்பாக மாற்றித் தருவான் என்ற துவாவோடு இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.